12 வயசுல இருந்து அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு இன்ஜினியருக்கு இப்போ அவங்க அமெரிக்காவில் இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு நிலை ஏற்பட்டிருக்கு. ஆமா, அவங்களுக்கு விசா கிடைக்காம அவருடைய ஓபிடி திட்டமும் வந்து கை கொடுக்காம நிறைய விஷயங்களை வந்து ஸ்ட்ரகிள் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ அவரு ஸ்ட்ரகிள் பண்ண விஷயங்கள் எல்லாத்தையுமே ரெடிட் பக்கத்துல ரொம்ப ரொம்ப ஆதங்கத்தோட நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. அது இப்போ எல்லா வகையிலையும் எல்லார் மத்தியிலையும் ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அந்த பதிவை பார்த்து மற்ற மாணவர்களா இருக்கட்டும், மற்ற தொழிலாளர்களா இருக்கட்டும், எல்லாருமே வந்து அவங்களுடைய கருத்துக்களையும் அவங்க சைட்ல இருக்கக்கூடிய மனக்குமரல்களையும் வந்து தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ என்ன நடந்திருக்கு அப்படின்றத பத்தி இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். அமெரிக்காவில 28 வயதான ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியருக்கு இப்போ மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ரகிள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா அவரு இந்தியாவை சேர்ந்தவர். மேலும் இந்தியாவில இருந்து கிட்டத்தட்ட 12 வயசுலயே வந்து H4 சார்பு விஷா மூலியமா வந்து அங்க அமெரிக்காவுக்கு போயிருந்தாரு. அவங்களுடைய பேரண்ட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ ஒரு கிரீன் கார்டு ஹோல்டர்ஸாவும் இருக்காங்க. மேலும் இவருக்கு வந்து H4 சார்பு விசா மூலியமா வந்ததுனால அவருக்கு 21 வயதான உடனே அதோடைய நிலை அப்படின்றது வந்து இழக்கக்கூடிய விஷயமாவும் இருக்கு. மேலும் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்கள்ல தான் அவர் வந்து படிக்கிறாரு. ஸோ படிச்சு முடிச்சு அடுத்தடுத்த விஷயங்கள் வரும்போது ஓபிடி திட்டத்திலையும் வந்து ஜாயின் பண்றாரு. ஸோ ஓபிடி திட்டம் அப்படின்னு பார்க்கும்போது அமெரிக்காவில படிச்சுட்டு இருக்கக்கூடிய மாணவர்கள் அடுத்து அவங்க வேலை தேடுறதுக்காகவும் அதுக்கு அவங்க அங்க ஸ்டே பண்றதுக்காகவும் இந்த ஓபிடி திட்டம் வந்து வழிவகுக்குது. அதாவது அவங்க படிச்சு முடிச்சு 3 வருஷம் வரலுமே அவங்க வந்து அமெரிக்காவில தங்கலாம். ஸோ அங்க வந்து அவங்க வேலை வாங்கிட்டாங்க, வேலை வந்து கிடைச்சிருச்சு அப்படின்னு அந்த 3 வருஷத்துக்குள்ள உறுதி பண்ணி அடுத்த H1B விசாவுக்கும் அவங்க வந்து மாறணும். அப்படி இல்லை அப்படின்னா உடனடியா அவங்க வந்து நாட்டை விட்டு வெளியேறணும் அப்படின்றதும் இந்த ஓபிடி அப்படின்றது வந்து திட்டம் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில இப்போ இந்த ஓபிடி திட்டமும் வந்து அவருக்கு 2027 வந்து முடியுது அப்படின்றதும் பார்க்க முடியுது. மேலும் H4 சார்பு விஷாவும் வந்து அவருக்கு வந்து கை கொடுக்க கிடையாது. இந்த ஓபிடி திட்டம் அப்படின்னு பார்க்கும்போதும் 2027 வரலும் தான் அவருக்கு அவகாசமும் இருக்கு. ஸோ அதுக்குள்ள வந்து வேலை வந்து இப்போ அவருக்கு இருக்கு. அடுத்த அந்த H1B விசாக்கு வந்து அவர் அப்ளை பண்ணி அதை வந்து உடனே அவர் வாங்கி ஆகணும். H1B visa அப்படின்னு பார்க்கும்போதும் அவரும் நிறைய டைம் ட்ரை பண்ணியும் கிடைக்கல அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கு. 2026 மட்டும்தான் அவருக்கு இப்போ ஒரு லாஸ்ட் சான்ஸ் இருக்கு இந்த H1B lottery visa அப்படின்றத வந்து வாங்குறதுக்காகவும் அப்படின்ற ஒரு விஷயமும் இங்க பார்க்க முடியுது. ஸோ 2026 H1B visa ஒரே ஒரு லாட்ரி மட்டும்தான் இருக்கு, அது மட்டும்தான் வந்து இது பண்ண முடியும். அதுவும் இல்லை அப்படின்னா அவர் உடனே வேறு நாடுக்கு தான் போய் ஆகணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் நிலவிக்கிட்டு இருக்கு. மேலும் அவர் ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனியில வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆண்டுக்கு அவரு $31,000 வரலுமே வந்து சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காரு. ஸோ இது வந்து ஒரு மிக குறைவான ஒரு விஷயமாவும் அங்க பார்க்கப்படுது. மேலும் நிதி ரீதியா வந்து அவங்க பேரண்ட்ஸ் கிட்டையும் வந்து ஹெல்ப் கேட்க முடியாத ஒரு நிலை இருக்கிறதாகவும் தகவல்கள் எல்லாம் அவர் வெளியிட்டு இருக்காரு. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல வந்து ரெடிட் பக்கத்துல அவர் ஷேர் பண்ணியிருக்காரு. இது மட்டும் இல்லாம ரொம்ப மன உருக்கத்தோடையும் நிறைய கருத்துக்களை தெரிவிச்சிருக்காரு. அவருடைய கனவுகள் எல்லாமே நொறுங்குற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு அப்படின்றதையும் யோசிச்சுட்டு இருக்காரு. என்ன அப்படின்னா கிட்டத்தட்ட 12 வயதுல இருந்து அமெரிக்காவில இருக்காங்க. படிச்சு ஒரு நல்ல வேலைக்கு போய் அங்க வந்து ஒரு கிரீன் கார்டு ஹோல்டரா மாறணும், அங்க வந்து ஃபேமிலியா செட்டில் ஆகணும் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கனவாகவும் இருந்திருக்கு. அங்க வேலை பார்க்கணும் அப்படின்றதும் ரொம்ப ஒரு மிகப்பெரிய கனவாகவும் இருந்தது. ஸோ இந்த நிலையில விசா எதுவும் கை கொடுக்கல அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காரு. மேலும் அவரு வேலை செய்யக்கூடிய கம்பெனிகள்ல, கம்பெனியோட நிறுவனங்கள்லையும் அவர் தொடர்பு கொண்டு பேசியிருக்காரு. அதாவது விசா நிறைய கம்பெனிஸ் வந்து ஸ்பான்சர் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரியாவது நமக்கு கிடைக்காது அப்படின்னு நிறைய விதங்கள்ல வந்து ட்ரை பண்ணியிருக்காரு. ஆனாலும் எந்த ஒரு கம்பெனிகளும் வந்து அவருடைய இந்த ஒரு ரெக்வஸ்டுக்கு வந்து ஒத்துக்கல, யாருமே விசா ஸ்பான்சர்ஸ் பண்ண கிடையாது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் ரொம்ப ரொம்ப மன உருக்கத்தோட பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம எஃப்இ எக்ஸாம்ல வந்து தேர்ச்சி பெற்று EIT-யோட ஒரு சர்டிபிகேட், ஒரு பயிற்சி தொழிலாளர் பயிற்சி இன்ஜினியர் அப்படின்னு வந்ததுக்கு அப்புறமா கூட எந்த ஒரு நிறுவனமும் அவருக்கு வந்து ஸ்பான்சர் பண்ண கிடையாது அப்படின்றதையும் வந்து ரொம்ப ரொம்ப மன உருக்கத்தோட பேசியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி நிறைய ஸ்ட்ரகிள் வந்து ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. மேலும் அவருக்கு இருக்கக்கூடிய அந்த தொகையும் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கிறதுனாலையும் ஒரு சில செலவுகள் பண்றது கூட அவர் ரொம்ப ரொம்ப யோசிச்சு பண்றதுனால இருக்காங்க. எங்கேயும் வெளியே போக முடியல, வர முடியல, ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்க முடியல அப்படின்னு நிறைய விஷயங்களை வந்து தெரிவிச்சிட்டு இருக்காரு. ஸோ அடுத்ததா இவர் இப்ப என்ன பண்ண போறாரு அப்படின்னு பார்க்கும்போது அவருக்கு கனடாவுக்கு போயிடலாமா, வேறு நாடுகளுக்கு போயிடலாமா, அங்க வந்து உரிமம் பெற்று அங்க வந்து ஒரு குடிமகனா மாறிடலாமா, இல்ல அங்க ஏதாவது வேலை கிடைச்சிருமா, மத்த வெளிநாடுகளுக்கு போலாமா அப்படின்ற வகைகளையும் யோசிச்சுட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம இல்ல இந்தியாவுக்கு திரும்பி போயிடலாமா, அங்க நல்ல கம்பெனிகள்ல நல்ல ஒரு ஜாப் கிடைச்சதுன்னா அங்க கூட நம்ம போயிடலாமா அப்படின்ற ஒரு ஆலோசனைகளையும் இறங்கியிருக்காங்க. இல்ல அடுத்து வந்து இன்னும் என்னென்ன பண்ணலாம் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய குழப்பத்துல அவர் இருக்கிறதாகவும் ரெடிட் பக்கத்துல தெரிவிச்சிருக்காரு. இந்த ஒரு போஸ்டுக்கு வந்து எல்லாரும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கதை இருக்கிறதாகவும், அவங்க என்னென்ன ஃபேஸ் பண்ணியிருக்காங்க, அவங்க என்னென்ன ஸ்ட்ரகிள்ஸ்னால என்னென்ன முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்னு நிறைய பேர் அவருடைய போஸ்ட்டுக்கு வந்து கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய பேர் அவருக்கான நிறைய சஜஷன்ஸையும் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் இப்போ அந்த ரெடிட் வலைதள பக்கத்துல ரொம்ப பரபரப்பா பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு.